Hi friends, this is Kalairaj. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது T N P S C current affairs January வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி டூ வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்க, அதை பார்த்துக்கோங்க. அதோட கண்டினியூஷன் தான் இது. இதில் வந்து இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சதி ஸ்ரீனிவாஸ் கமிட்டி, இஞ்சதி ஸ்ரீனிவாஸ் குழு. இது வந்து மத்திய அமை விளையாட்டுத்துறை அமைச்சகத்தால் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. எதுக்குன்னா நேஷனல் ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் கோடு வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக தேசிய விளையாட்டு நெறிமுறைகளை உருவாக்கி இக்குழு மூலம் வந்து அமைக்கிறதுக்காகவும் விளையாட்டுத்துறையில் வந்து நாட்டில் உள்ள பிரச்சனையை வந்து கண்டறிந்து ஆராயறதுக்காகவும் இந்த குழு வந்து அமைச்சிருக்காங்க. அடுத்து தீவுகள் சுற்றுலா திருவிழா டூ தௌசண்ட் செவன்டீன் இது எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவில் வந்து கேபிட்டலில் போர்ட் பிளேயரில் வந்து இது நடக்குது. அந்தமான் தீவில் வந்து லெப்டினன்ட் கர்னல் ஜெகதீஷ் வந்து முக்கிய இதனை வந்து துவக்கி வைக்கிறார் அவர் தான். அடுத்து திமோதி திமோதி கோன்ஸ்லேவ்ஸ் குழு. இந்த திமோதி கோன்ஸ்லேவ்ஸ் குழு வந்து எதுக்காக அமைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஐஐடி ஐஐடி வந்து என்னதுன்னா இந்திய பல்கலைக்கழகம் ஐஐடி. அந்த ஐஐடியில் வந்து பெண்களுக்கு வந்து தனி இடம் வந்து ஒதுக்கீடு பண்ணுறதுக்காக இந்த குழு வந்து ப பரிந்துரை வச்சிருக்கு. அதை வந்து எப்போ வந்து நடைமுறைக்கு எடுத்து வராங்க பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து நடைமுறைக்கு எடுத்துகிட்டு வர போகிறாங்க. அடுத்து ஒன்று மாநாடுகள், கமிட்டிஸ். என்னென்ன மாநாடுகள், முக்கியமான மாநாடுகள் அதை தான் வந்து பார்க்க போகிறோம். வடகிழக்கு மாநிலங்களில் முதல் தொழில் முதலீட்டாளர் மாநாடு, first ever investor summit for north eastern states. அது எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷில்லாங்கில் நடக்குது. அதோடைய கேபிட்டல் வந்து மேகாலயாவில். அடுத்து இதோடைய கரு தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா exploring opportunities in national east region. North ஈஸ்டில் இருக்கக்கூடிய மேற்கு மாநிலங்களில் இருக்கக்கூடிய வடகிழக்கு மாநிலங்களில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் வந்து ஈஸியாக வந்து சில வேலைவாய்ப்புகள் வந்து புகுத்தணும் அப்படி கொடுக்கணுன்றதுக்காக வந்து இது வந்து அமைச்சிருக்காங்க. அதில் யாருக்கு வந்து மிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜவுளிகள் ஏற்றுமதி அதிக முன்னுரிமை வந்து வழங்கப்படுகிறது. அடுத்து தொழுநோய் விழிப்புணர்வு முகாம். இந்த தொழுநோய் விழிப்புணர்வு முகாம் வந்து எங்கே நடக்குதுன்னா நாடு முழுவதும் வந்து ந நடத்தணும் அப்படின்ட்டு மத்திய அரசு வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அது வந்து S L A C Sparsh leprosy awareness campaign அப்படின்னு சொல்கிறாங்க. எஸ்எல்ஏசி ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதத்தில் வந்து கடைசி ஞாயிற்றுக்கிழமை வந்து தொழுநோய் எதிர்ப்பு தினமாக அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜனவரியில் வந்து முப்பதாம் தேதி வந்து காந்தி வந்து மறைந்தார். அந்த காந்தி மறைந்த தினத்தை வந்து தொழுநோய் எதிர்ப்பு தினமாக வந்து அனுசரிக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தொழுநோய் தொழுநோய் வந்து எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைக்கோபாக்டீரியம் லேப்ரே என்ற வந்து கொடிய பாக்டீரியாவால் வந்து உருவாகுது. இது உருவானா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா தோலில் மட்டும் இல்லாமல் நரம்புகளையும் வந்து பாதிப்பு வந்து ஏற்படுத்தும். அடுத்து நூற்றி நாலாவது இந்திய அறிவியல் காங்கிரஸ் மாநாடு. இந்த நூற்றி நாலாவது இந்திய அறிவியல் காங்கிரஸ் மாநாடு ஆந்திர மாநிலத்தில் திருப்பதியில் வந்து நடந்தது. ஐஎஸ்சி இந்தியன் சயின்ஸ் காங்கிரஸ் எங்கன்னா தாரக தரகிராமா ஸ்டேடியம், ஸ்ரீ வெங்கடேஸ்வரா யூனிவர்சிட்டி, திருப்பதியில் ஆந்திர பிரதேசில் வந்து நடக்குது. இதோடைய தீம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா science and technology for national development. நூற்றி மூணாவது இந்திய அறிவியல் கண்காட்சி மாநாட்டில் மைசூரில் வந்து நடந்தது. நூற்றி நாலு வந்து இப்போ நான் சொல்லிட்டு இருக்க நூற்றி நாலு வந்து ஆந்திராவில் நடந்தது. இதுக்கு முன்னாடி நூற்றி மூணாவது மாநாடு வந்து எங்கே நடந்ததுன்னா மைசூரில் வந்து நடந்தது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது விளையாட்டு, ஸ்போர்ட்ஸ். ஸ்போர்ட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் நிர்வாகிகள் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்திய கிரிக்கெட் வீரர் முன்னாள் இந்திய தலைமை வந்து வினோத் ராவ் அவர் அவரும் அது மட்டும் இல்லாமல் அவர் கீழே வந்து ஒரு நாலு பேரும் வந்து அவர் குழுவாக வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது என்ன குழுனா அவர் வந்து ஃபர்ஸ்ட் இந்த வினோத் ராவ் யாருன்னா ஃபார்மர் கண்ட்ரோலர் ஆடிட்டர் சிஏஜி அப்படின்னு இருந்தார். இவங்க வந்து போர்ட் ஆஃப் பிசிசிஐ, அது என்னன்னா board of control for cricket in India. இவர் மட்டும் இல்லாமல் இவர் கீழே வந்து நாலு பேர் இருக்காங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா எழுத்தாளர் ராமச்சந்திர குகா, முன்னாள் இந்திய பெண் கிரிக்கெட் அணியின் தலைவர் கேப்டன், ஃபார்மர் கிரிக்கெட் கேப்டன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐடிஎஃப்சி கிரிக்கெட் கேப்டன் டயானா மற்றும் ஐடிஎஃப்சி வங்கியின் மேலாண் இயக்குனர் வந்து விக்ரம். இவங்களாம் வந்து இதில் வந்து இருக்காங்க. இவங்க வந்து என்ன பண்றாங்க, இந்த கமிட்டி வந்து பார்த்தீங்கன்னா முதல் கட்டமாக வந்து கிரிக்கெட்ல வந்து கட்டுப்பாட்டு வாரியத்தை வந்து நிர்வகிக்கணும், லோதா குழுவின் விவரங்களை வந்து செயல்பாடு கொண்டு வரணுன்றதுக்காக ஆராய்ச்சி மேற்கொள்றாங்க. அடுத்து மூணு ஒலிம்பிக் போட்டிகளில் செயல் திட்டம். அது என்னென்ன ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா two thousand twenty, two thousand twenty four, two thousand twenty eight, இரண்டாயிரத்தி இருபது, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு. இந்த மூணு ஆண்டுகளை வந்து இந்தியா வந்து ஒலிம்பிக்கு தயாராகணும் அப்படின்ட்டு பாரத பிரதமர் வந்து ஒரு திட்டத்தை வந்து செயல்பாடு கொண்டு வராங்க. அந் அது செயல்பாடு கொண்டதுக்கு ஒரு குழுவை வந்து அமைக்கிறாங்க. ஆறு பேர் கொண்ட ஒரு குழு வந்து அமைக்கிறாங்க. அடுத்த மூணு மாதத்துல வந்து இக்குழு வந்து என்ன பண்ணணும்னா அவங்களோட அறிக்கையை வந்து சப்மிட் பண்ணணும். குறைந்த, நடுத்தர மற்றும் நீண்ட கால தேவைகள் தொடர்பான விவரங்களில் இதில் இடம்பெற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தேசிய தேசிய குயிஸ்ட் பங்கஜ் அத்வானி. தேசிய பில்லியர்ட்ஸ் சாம்பியன்ஷிப் இதில் வந்து இந்தியாவிலே வந்து மிக வந்து வேகமாக வந்து யார் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கியூஎஸ்ட் பின்கேஜ் அத்வானி இவங்க தான் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இவங்க வந்து செவன்த்து நேஷ்னல் பில்லியர்ட்ஸ் சாம்பியன்ஷிப் வந்து எடுக்கிறாங்க. இவங்க வந்து கடைசியாக வந்து யாரை வந்து வீழ்த்திட்டு இந்த சாம்பியன்ஷிப் அடிச்சா அடிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரூபேஷ் ஷாவை வந்து வீழ்த்திட்டு சாம்பியன்ஷிப் வந்து அடிக்கிறாங்க. அடுத்து ஆஸ்திரேலியா ஓப்பன் டென்னிஸ். இதில் வந்து செரீனா வில்லியம்ஸ் வந்து ஏழாவது முறையாக வந்து ஆஸ்திரேலியா ஓப்பன் டென்னிஸ் வந்து வெற்றி பெறுறாங்க. இவங்க வந்து கடைசியாக அவங்களோட அக்காவை ஆகிய வீனஸ் வில்லியம்ஸே வந்து வீழ்த்திட்டு இவங்க வந்து சாம்பியன்ஷிப் வந்து பெறுறாங்க. அடுத்து two thousand seventeen Syed Modi Grand Prix பட்டம். அதாவது ஒலிம்பிக்ல சில்வர் வாங்கின பி வி சிந்து வந்து இந்த சையது மோடி கிராண்ட் பிரிக்ஸ் அப்படின்ற ஒரு போட்டியில் வந்து கலந்துக்கிட்டு கோல்டு பேட்மிண்டன் டோர்னமெண்ட் அந்த போட்டியின் பேர், அந்த டோர்னமெண்ட்ல கலந்துக்கிட்டு இவங்க வந்து டைட்டில் வந்து வின் பண்ணுறாங்க. விரைவாக ஆயிரம் ரன்கள் கடந்த கோலி. மிக விரைவாக சர்வதேச ஒரு நாள் போட்டிகளை வந்து ஆயிரம் ரன்கள் வந்து கடந்த அணி தலைவராக சிறப்பை வந்து இவர் பெற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் யார் பெற்றிருக்காருன்னா கோலி. இவர் வந்து இந்தியா டெஸ்ட் மட்டும் இல்லாமல் ஓடிஐ கே இந்தியா டெஸ்ட் போட்டிகளும் மட்டும் இல்லாமல் ஒரு நாள் போட்டிகளும் வந்து இவர் தான் வந்து கேப்டனாக இருக்கார். இந்த டெஸ்ட் போட்டி மட்டும் இல்லாமல் ஒரு நாள் போட்டிகளை வந்து கேப்டனாக இருந்துக்கிட்டே ஆயிரம் ரன்கள் வேகமாக ஆயிரம் ரன்கள் கடந்த முதல் இந்திய கேப்டன் வந்து இவர் தான். அது மட்டும் இல்லாமல் பதினேழு போட்டிகளை வந்து அவர் வந்து ஆயிரம் ரன்னை வந்து கடந்துட்டார். அடுத்து தேசிய குத்துச்சண்டை எட்டு வயசு சிறுவனுக்கு தேசிய குத்து குத்துச்சண்டை போட்டியில வந்து ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை சேர்ந்த அப்பு அம்மாஸ் தேசிய அளவில் நடைபெற்ற தாய் குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டியில வந்து கலந்துக்கிட்டு தங்கப்பதக்கம் வந்து வென்றிருக்காரு. அவருடைய வயசு வந்து எட்டு வயசு தான். அடுத்து பார்க்கர் விளையாட்டு அங்கீகரித்த உலகின் முதல் நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பார்க்கர் விளையாட்டை வந்து இங்கிலாந்து வந்து அங்கீகரிச்சிருக்கு. இந்த பார்க்கர் விளையாட்டுனா என்னன்னு பார்க்கலாம். பார்க்கர் விளையாட்டு வந்து எப்படி இருக்கு அங்கீகரிச்சிருக்காங்கன்னா இது வந்து ஒரு இராணுவ பயிற்சி போன்ற இருக்கு அப்படின்றதுக்காக இதை வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. தடைகளை தாண்டுதல், ஏறுதல், குதித்தல், ஓடுதல் போன்றவை வந்து பில்டிங் மேலே வந்து இதெல்லாமே பண்ணுவாங்க ஒரு கட்டடத்து மேலே. அடுத்து டெல்லி சர்வதேச செஸ் போட்டி. இந்த டெல்லி சர்வதேச செஸ் போட்டியில் ஃபரூஜ் அபுனோவ், கிர்கிஸ்தானை சேர்ந்த ஃபரூஜ் அபுனோவ் வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து அடிக்கிறாங்க. அவர் தான் வந்து வெற்றி பெற்றார். இந்தியாவோட கிராண்ட் மாஸ்டர் ஆகிய தீப்தாயன் கேஸ் அவரோட கோஸை வந்து வீழ்த்திட்டு இவர் வந்து சாம்பியன்ஷிப் வந்து பெறாரு. அடுத்து கத்தார் ஓபன் டென்னிஸ், இதில் வந்து இறுதி ஆட்டத்தில் வந்து செர்பியாவின் நோவோ ஜோகோவிச் மற்றும் இங்கிலாந்தின் ஆண்டி முறையை வீழ்த்தி சாம்பியன்ஷிப் வந்து பெறாரு. இந்த கத்தார் ஓபன் டென்னிஸ் போட்டி கோப்பையை வந்து இரண்டாவது முறையாக வந்து இந்த ஜோகோவிச் வந்து வெற்றி பெறாரு. அடுத்து உலக உலக blitz chess, world's blitz chess, உலக பில்ஸ் சதுரங்க சாம்பியன்ஷிப் கத்தார் நாட்டில் நோக்கோ நகரில் வந்து இது நடக்குது. இதில் வந்து யார் வந்து வெற்றி பெறாங்கன்னு பார்த்தீங்கன்னா செர்கே கச்சாக்கின் அப்படின்ற ரஷ்யா வந்து ரஷ்யாவை சேர்ந்த அவர் வந்து கோல்டு மெடல் வந்து வாங்குறாரு. இது வந்து எப்படி வெற்றி பெற்றார்னா கடைசியில் வந்து ட்ரைபேக்கர் முறையில் வந்து வெற்றி பெற்றிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இன் அடுத்து வந்து இந்தியாவின் முதல் தொழில்முறை பெண்கள் குத்துச்சண்டை வீராங்கனை, முன்னாள் உலக சாம்பியன்ஷிப் பெற்ற சாரதா தேவி வந்து என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் பெண் தொழில்முறை குத்துச்சண்டை வீராங்கனையா வந்து சிறப்பு பெற்றிருக்காங்க. இதற்காக அவங்க வந்து இரண்டு ஆண்டுகள் ஒப்பந்தம் வந்து செய்ய செய்திருக்காங்க அவங்கள. அடுத்து லோதா குழு. இந்த லோதா குழு பரிந்துரையில வந்து முதல்ல வந்து அமுல்படுத்திய ராஜஸ்தான் கிரிக்கெட் கவுன்சில். லோதா குழு பரிந்துரையை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அமுல்படுத்தியது எது? Rajasthan cricket council. India cricket கட்டுப்பாடு வாரியத்திற்கு லோதா குழு பரிந்துரையை வந்து செயல்படுத்தணும் அப்படின்ட்டு உச்சநீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு வந்து சொல்லிடுது. இதற்கேற்ப வந்து இந்த இந்தியா முதல் மாநில கிரிக்கெட் கவுன்சிலாக லோதா மாநில கிரிக்கெட் கவுன்சிலை வந்து லோதா குழு வந்து பரிந்துரைக்குது. அடுத்து திட்டங்கள், என்னென்ன திட்டங்கள் அப்படின்னு பார்க்க போறோம். ஆந்திர அரசின் என்டிஆர் ஆரோக்கிய ராக்ஷா திட்டம். ஆந்திர பிரதேஷ் உடைய முதல்வர், அதாவது சீஃப் மினிஸ்டர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு வந்து லான்ச் பண்றாரு என்டிஆர் ஆரோக்கிய ராக்ஷா ஸ்கீம் அப்படின்ட்டு. எங்கன்னா விஜயவாடால. எதுக்காகனா வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மக்களுக்கு வந்து மாதத்துக்கு நூறு ரூபாய் என்ற விதி விகிதத்தில் ஆண்டிற்கு ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு மருத்துவ பரிசோதனை வந்து வழங்குறதுக்காக.
அடுத்து குழந்தைகளுக்கான தேசிய செயல் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு. மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல அமைச்சகம் என்ன பண்ணுறதுன்னா தேசிய பெண்கள் குழந்தைகள் தினத்தை வந்து ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி வந்து வந்து கொண்டாடுறாங்க. அதை முன்னிட்டு குழந்தைகள் வந்து தேசிய செயல் திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன பண்ண போறாங்கன்னா குழந்தைகள், அதாவது மத்திய குழந்தைகள் மற்றும் பெண்கள் நிலவாரியம் அமைச்சகம் வந்து அதோடைய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மேகனா காந்தி, அதோட அமைச்சர். புதுடெல்லியில வந்து நடைபெற்ற விழாவில் வந்து இதை வந்து வெளியிடுறாங்க. இச்செயல் திட்டத்தில் வந்து மொத்தம் நான்கு முக்கியமான ப பரிந்துரை வந்து முன்னு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா வாழ்தல், உடல்நலம் மற்றும் ஊட்டச்சத்து, கல்வி மற்றும் வளர்ச்சி, பங்கேற்றல் மற்றும் பாதுகாப்பு, இது நாலும். அடுத்து கட்டாயம் கட்டாயம் பறப்போம் திட்டம். என்ன கட்டாயம் பறப்போம்? ஃப்ளை ஃபார் ஷுர் ஸ்கீம் அப்படின்ட்டு ஏர் இந்தியா நிறுவனம் வந்து கட்டாயம் பறப்போம் அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து இருக்காங்க. இதன்படி அவங்க வந்து அங்கே வந்து முன்பதிவு ஆல்ரெடி நீங்கள் ஒரு முன்பதிவு செஞ்சுருக்கீங்க ஏர் இந்தியா ஃப்ளைட்டில், ஆனால் வந்து உங்களால் பயணம் செய்ய முடியல அப்படின்னா அடுத்து இருக்க வேறு ஏர் இந்தியா ஃப்ளைட்டில் வந்து நீங்கள் பயணம் செய்யலாம். ஆனால் வந்து இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து கட்ட வேண்டியது இருக்கும். அடுத்து பிரவாசி கவுன்சில் விகாஸ் யோஜனா. அடுத்து Pravasi Kushal Vikas Yojana P K Y V Y. இப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல வந்து பதினாலாவது வெளிநாட்டு வாழ் இந்தியர் தினமா தினத்துல அப்போ பாரத பிரதமர் வந்து இதை அறிமுகப்படுத்துறாரு. அதோடைய நோக்கம், இந்த யோஜனாவோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு திறன் வளர்ப்பு திட்டமாக இருக்கும். இதன் மூலம் வந்து இந்திய இளைஞர்களுக்கு திறனை வந்து வள வளர்க்கணும் அப்படின்ட்டு வளர்த்து வெளிநாட்டு வே வேலையை வந்து பெறணும் அப்படின்றதுக்காக இதை வந்து தொடங்குறாங்க. இதோட சிறப்பு விருந்தினராக யார் வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா போர்ச்சுகல் அதிபர் அந்தோனியோ கொல்டா, அவர் தான் வந்து இதோட சிறப்பு விருந்தினராக வந்திருக்காரு. அடுத்து உலகின் மிகப்பெரிய தெருவிளக்கு திட்டம். என்ன உலகின் மிகப்பெரிய தெருவிளக்கு திட்டம்? தெற்கு டெல்லியில வந்து ஒரு மாநகராட்சி பகுதியில் வந்து உலகின் மிகப்பெரிய தெருவிளக்கு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. இது வந்து மத்திய மின்சாரத்துறை செயல்பாட்டுல வந்து கீழே வந்து வருது. இதுல வந்து இரண்டு லட்சம் சாதாரண தெருவிளக்குகளை அகற்றிட்டு இரண்டு லட்சம் எல்இடி பல்புகளை வந்து மாற்ற போறாங்க. இதன் மூலம் என்ன ஆகும் போறாங்கன்னா மின்சாரம் வந்து ரொம்ப சிக்கனமாகும். அது மட்டும் இல்லாமல் ஆண்டுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் டன் பசுமை இல்லா வாயுவினை குறைக்க முடியும் அப்படின்னு நம்பிக்கையை தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து கேரளா அரசின் ஜீவன் ரேகா திட்டம்.
E health programme Jeevan Rekha அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து கேரளா வந்து தொடங்கியிருக்கு. இந்த கேரளா மாநிலத்தில் ஜீவன் ரேகா என்ற மின் ஆரோக்கிய திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. எங்கன்னா திருவனந்தபுரத்தில் உள்ள மக்களுக்கு வந்து உடல்நல தகவல்களை வந்து மின்னணு முறையில் வந்து பதிவேற்றம் செய்து இதன் முக்கிய நோக்கமாக இருக்குது. அடுத்து அருணாச்சல் பிரதேஷ் அரசின் டுலரி கேன்யா திட்டம். இந்த டுலரி கேன்யா திட்டம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அருணாச்சல் பிரதேச மாநில அரசு வந்து தொடங்கியிருக்கு. இந்த துலரி கேலியா என்ற சிறப்பு பெண்கள் குழந்தை பாதுகாப்பு திட்டமாக வந்து அறிமுகம் செய்திருக்காங்க. இந்த குழந்தைகள் இறப்பு வந்து விகிதத்தை வந்து கண்காணிக்கிறதுக்காகவும் அரசு மருத்துவமனையில் பிறக்க பெண் குழந்தைங்களுக்கு அவங்கள அந்த பெண் குழந்தைகள் பேர்லேயே வந்து ஒரு தனி ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் போட்டு வச்சிருவாங்க. இந்த பெண் குழந்தைங்க வந்து எப்போ வந்து பதினெட்டு வயசு ஆகுறாங்களோ அந்த பதினெட்டு வயசு அப்போ அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வந்து அவங்க வந்து எடுத்துக்கலாம். இது வந்து அவங்க ஃபியூச்சருக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த திட்டத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. அடுத்து மத்திய பிரதேச அரசின் ஆனந்த திட்டம். இந்தியாவின் முதல் முறையாக மத்திய பிரதேசம் மாநிலம் வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலையை வந்து மேம்படுத்துறதுக்காக, ஊக்குவிக்கிறதுக்காக பொருளாதாரத்தில் நிலையில வந்து மிக மோசமாக இருக்கிறவங்களுக்கு வந்து உதவி செய்யறதுக்காக ஆனந்தம் என்ற ஒரு திட்டம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கு. இது மூலியமா வந்து தொண்டு நிறுவனங்கள் இதெல்லாம் வந்து ஒரு ஒன்று சேர்ந்து அவங்களால முடிஞ்ச வந்து பொருளாதார உதவியை வந்து செய்யணும். அது மூலியமா இந்தியா வந்து முதன் முறையாக வந்து மகிழ்ச்சி துறை என்ற புதிய அரசு துறையை வந்து உருவாக்கியிருக்கு. இந்த திட்டத்து மூலியமா இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மகிழ்ச்சி துறை அப்படின்ட்டு ஹாப்பியஸ்ட் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு ஒரு தனி டிபார்ட்மெண்ட்டை வந்து தொடங்கியிருக்காங்க. அடுத்து இந்தியாவின் முதல் டிஜிட்டல் இந்தியாவின் முதல் டிஜிட்டல் டாக்கியா அல்லது டிஜிட்டல் போஸ்ட்மேன், டிஜிட்டல் தபால்காரர் அப்படின்ட்டு ஒரு திட்டம் வந்து தொடங்கியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொக்கமற்ற சேவையை வந்து ரொக்க பணிமற்ற சேவையை வந்து அதிகரிக்கிறதுக்காக, பணம் இல்லாமல் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலியமா வந்து இது பண்ணிக்கிற மாதிரி அந்த அரசு வந்து தொடங்கியிருக்கு. இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் வந்து தொடங்கியிருக்காங்க. இதன்படி இந்த மாநில அரசால் வந்து நியமிக்கப்பட்ட செயல்பட ஆட்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிராமம் கிராமமாக போய் அங்கே இருக்கிற பெண்கள் ஆண்கள் கிட்டலாம் வந்து இந்த திட்டத்தினோட முக்கியத்துவத்தையும் அது வந்து எப்படி பணமற்ற முறையில் வந்து நம்ம செயல் பண்ணணும் அப்படின்ற ஒரு விளக்கம் வந்து கொடுப்பாங்க. அடுத்து கருத்தரங்கங்கள். கருத்தரங்கள் மொத்தம் ரெண்டு இருக்குது. அது என்னன்னு பார்க்க போகிறோம். Three day international conference yoga for debates held in New Delhi. கருத்தரங்குனா உங்களுக்கே தெரியும். இதில் வந்து நீரிழிவு நோய்க்கும் சர்வதேச யோ யோகா பற்றியும் ஒரு கருத்தரங்கம் வந்து மூணு நாட்கள் வந்து நடக்குது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில். இதை வந்து ம மத்திய ஆயுஷ் துறை வந்து இதில் வந்து தொடங்கி வச்சுருக்காங்க.
அடுத்து மின் மின் ஆளுமை தொடர்பான இருபதாவது தேசிய கருத்தரங்கம் ஆந்திர மாநிலத்தில் விசாகப்பட்டினத்தில் வந்து இந்த கருத்தரங்கம் நடக்குது. இந்த கருத்தரங்கத்துடைய கரு தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா internet of things and e governance. எல்லாருக்கும் வந்து இன்டர்நெட், அதாவது இன்டர்நெட் போய் சேரணும். அதே மாதிரி இ கவர்னன்ஸ் பணமற்ற பரிவர்த்தனையும் மேற்கொள்றதுக்காக இந்த கருத்தரங்கம் வந்து செயல்பட்டிருக்கு. அடுத்து இங்கே திருவிழா இருக்குது. இந்த திருவிழா வந்து நான் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுறேன். நீங்கள் இப்போ படிக்கிறதா இருந்தால் ஒரு முறை வந்து அப்படியே பார்த்துக்கோங்க. அடுத்து இங்கே கீழே வந்து என்ன இருக்குது, அடுத்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டுபிடிப்புகள், இன்வென்ஷன்ஸ், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். புதிய இஞ்சி வகை வந்து அந்தமான் தீவில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. யார் கண்டுபிடிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா B S I, scientist from botanical science of India அப்படின்ற அமைப்புல இருந்து போய் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த இஞ்சியோட பேர் என்னன்னு தெரியுமா? ஜிஞ்சிபர் பெசிடோ கியோரம் கொரோசம் அப்படின்ட்டு ஒரு இஞ்சி வகை புதுசாக வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்து வந்து கிரையோஜெனிக் இன்ஜின் வெற்றிகரமாக சோதித்த இஸ்ரோ. இஸ்ரோ நிறுவனம் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா உள்நாட்டிலேயே முழுக்க முழுக்க செய்யப்பட்ட கிரையோஜெனிக் இன்ஜினை வந்து சோதிக்குது. இந்த கிரையோஜெனிக் இன்ஜின் வந்து எங்கே வந்து பயன்படுத்துவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்எல்வி எம்கே த்ரீ வகை ராக்கெட்டில் வந்து இந்த கிரையோஜெனிக் இன்ஜின் வந்து பயன்படுத்துவாங்க. இது எங்கே சோதனை பண்ணுறாங்கன்னா தமிழக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மகேந்திரகிரி இஸ்ரோடைய ஆய்வு மையத்தில் வந்து இது வந்து சோதனை பண்ணுறாங்க. அது வந்து வெற்றிகரமாகவும் சோதனை பண்ணி அது வெற்றியும் அடைஞ்சிருக்கு. அடுத்து மேசன்ட்ரி, மனித செரிமான அமைப்பில் புதிய உறுப்பு கண்டுபிடிப்பு. மேசன்ட்ரி மேசன்ட்ரின்னு ஒரு உறுப்பு நம்ம கேள்விப்பட்டதே இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேசன்ட்ரின்னு ஒரு புதிய உறுப்பு தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்னன்னு பாருங்க. அயர்லாந்தை சேர்ந்த விஞ்ஞானிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ம மனித செரிமானம் டைஜஷன் சிஸ்டம் இருக்குல்ல, அதுக்கு கீழே வந்து ஒரு புதிய உறுப்பு வந்து இருக்கிறதா வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு பேர் வந்து மேசன்ட்ரி அப்படின்னு வச்சிருக்காங்க. இந்த மனித உடல்ல வந்து மொத்தம் எழுபத்தி ஒன்பது எழுபத்தெட்டு உறுப்பு இருக்கு. இதுல வந்து எழுபத்தி ஒன்பதாவது உறுப்பா வந்து இதை வந்து நம்ம அதை வந்து சேர்த்திருக்காங்க. இந்த மேசன்ட்ரி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மட மனித உடல்ல இருக்கக்கூடிய குடல் இருக்குல்ல, அந்த குடல் பகுதியில இருக்க அடிப்பகுதியில இருந்து வயிற்று பகுதி வரைக்கும் வந்து இது வந்து இணைந்திருக்கு. அடுத்து பாதுகாப்பு. பாதுகாப்புல வந்து ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஏடிஎம் வசதி கொண்டுள்ள இந்தியாவின் முதல் போர்க்கப்பல். இந்தியா கடற்படையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய போர்க்கப்பல் தான் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா. இந்த ஐஎன்எஸ் விக்ரமாதித்யால ஏடிஎம் வந்து புதுசாக வந்து வச்சிருக்காங்க. யார் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரத ஸ்டேட் வங்கி வந்து ஏடிஎம் வந்து இதில் வந்து இணைச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து எப்படி செயல்படும் பார்த்தீங்கன்னா செயற்கைக்கோள் மூலியமா வந்து இது வந்து செயல்படும்.
அடுத்து டிரோபேக்ஸ் டூ தௌசண்ட் செவன்டீன். இந்த டிரோபேக்ஸ் டூ தௌசண்ட் செவன்டீன் வந்து யார் வந்து ஃபர்ஸ்ட் எங்கே வந்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்திய கடற்படை வந்து மேற்கு கடற்படை பகுதியில் வந்து டிரோபேக்ஸ் டூ தௌசண்ட் செவன்டீன் போர் பயிற்சி வந்து மேற்கொள்கிறாங்க. இந்த டிரோபேக்ஸ் அப்படின்னா அதோட விரிவாக்கம் என்னன்னா தியேட்டரி ரீடிங்ஸ் ஆப்ரேஷனல் எக்ஸசைஸ் அப்படின்ட்டு ஒரு எக்ஸசைஸ் வந்து பண்ண பண்ணிட்டு இருக்காங்க பயிற்சி. இப்பயிற்சியில் வந்து கடற்படை மட்டுமின்றி இந்திய இராணுவ விமானப்படையும் வந்து இணைந்திருக்கு. அடுத்து இராணுவ குறைகளை தீர்க்க வாட்ஸ்அப் எண். இராணுவ அதிகாரிகள் குறைகளை வந்து போக்குவதற்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா வாட்ஸ்அப் எண்ணை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது யார் அறிமுகப்படுத்துறான்னு பார்த்தீங்கன்னா இராணுவ தளபதி பிபின் ராவத் வந்து இது வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. அந்த வாட்ஸ்அப் எண்ணும் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து ஐஎன்எஸ் கந்தேரி. இந்த ஐஎன்எஸ் கந்தேரி வந்து மும்பையில் வந்து முழுக்க முழுக்க உள்நாட்டிலே கட்டப்பட்ட இந்தியாவின் இரண்டாவது மிகப்பெரிய நீர்மூழ்கி கப்பல். இது யாரோட உதவியால் கட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டோட கூட்டரு இணைந்து இவ்வகை கப்பலை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதுக்கு ஏன் வந்து கந்தேரி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்கன்னா மா மராத்திய மன்னர் சிவாஜி அவர் வந்து அவர் கட்டுப்பாட்டுல கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு சிறிய தீவு பேர் தான் வந்து இந்த கந்தேரி. அந்த பேரை தான் வந்து இந்த நீர்மூழ்கி கப்பலுக்கு வச்சிருக்காங்க. இதோட இந்த பார்ட் த்ரீ வந்து முடியுது. அடுத்த பார்ட் ஜனவரி மாதத்துல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் டேஸ், அப்புறம் அதோட ஷார்ட்கட்ஸ், இம்பார்ட்டன்ட் டேஸ் வந்து எப்படி பார்க்கலாம், அதோட ஷார்ட்கட்ஸ் வந்து பார்க்கலாம். அடுத்து என்னென்ன புக்ஸ் வந்து முக்கியமாக வந்திருக்கு, சில முக்கியமான ஜனவரி மாதத்தோட முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம அடுத்த பார்ட் ஃபோரில் வந்து பார்க்கலாம். Thank you for watching this video. For more video, please subscribe below. This is Kalairaj signing off. Thank you. நன்றி, வணக்கம்.